அவர் இருந்து தான் இன்னைக்கு வரப்போகிற எல்லாத்துக்கும் வடை பாயசத்தோடு அவர் கையாலே பரிமாறிப்பார். அந்த பரிமாறுற அந்த கையை ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
இன்றைக்கே நான் 2-3 படம் பண்ணியிருக்கேன்னா அவர் கையில் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன்.
அவர் இங்கே எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுவார், எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். இந்த உதவின்னு கேட்டால் எல்லாருக்கும் செய்வார்.
இன்னைக்கு vijayakanth அவர்களோட பர்த்டே, அவர் இந்த நாள்ல இல்ல அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு வருத்தத்தை அளிக்குது உங்களுக்கு?
டெய்லியும் என் குலதெய்வம் எங்கள் அப்பா அம்மாவோட சேர்ந்து எங்கள் கேப்டனையும் வணங்கிட்டு தான் எங்களோட ஒரு ஒரு நாளையும் தொடங்குறோம். அதனால கேப்டன் இல்லைன்னு இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே நாங்கள் நினைக்க மாட்டோம்.
இந்த பிறந்த நாளில் அவர் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார், மக்களோட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கார்.
இன்னும் அவர் மாதிரி அரசியல் யாருமே இதுக்கு வரைக்கும் யாருமே வர முடியாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் எங்கள் கருப்பு எம்ஜிஆர் vijayakanth மட்டும்தான்.
சில கேப்டனோட கூட இருந்தவங்க துரோகம் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன மாதிரி பாசமான உள்ளவங்க என்றைக்குமே எங்கள் கேப்டனையும் நினச்சிட்டு தான் இருப்போம், எங்கள் அந்நியாரையும் நினச்சிட்டு தான் இருப்போம்.
ஆனால் இது அன்னைக்கு சிந்திச்சு இந்த மக்கள் வந்து சிந்திச்சு அவருக்கு ஓட்டு போட்டு அவர் இன்னைக்கு சிஎம் சீட்டில் உட்கார்ந்தா இன்னைக்கு தங்கத்தட்டில் தாளாட்டுறாரு, தங்கத்தட்டில் தாளாட்டி வராரு.
இது vijay மட்டுமே கிடையாது, நம்ம vijay மட்டுமே தாக்குறது இல்லை, தமிழ் திரையுலகமே கேப்டன் வந்து உதவி பண்ணியிருக்காரு. நடிகர் சங்க தலை இப்போ ஒன்று இருக்குன்னா அது கேப்டனால தான் இருக்கு.
அண்ணன்னு சொல்லியிருக்காரு. அவர் நல்லா இருக்கும்போது வந்து அன்னைக்கு வந்து அவரை பார்த்துருக்கணும். முடியாம அவர் வீட்டில் இருந்தார்ல, எங்க அண்ணன் என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசியிருக்கணும்ல.
எம்ஜிஆருக்கு பிறகு கேப்டன்னா கேப்டனுடைய நிழல்ல கூட யாரும் கால் வைக்க முடியாது.
நிம்மதியாக இருக்கும். கேப்டன் ஐயா இல்லை, அவ்வளோதான் எங்களுக்கு அந்த வருத்தம் தான் எப்போவுமே இருக்கும். அவரோட பிறந்த நாள் எப்போவுமே நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். ஐயாவை பார்க்குறதுக்கு எந்த நாளானாலும் சரி, எங்கள் வீட்டு விசேஷமாக இருந்தாலும் முதல்ல ஐயாட்ட தான். இன்றைக்கும் எங்களால் முடிஞ்சது இயன்றதை செய்வோம் இயலாதவர்களுக்கு. இந்த மாதிரி என்னால் முடிஞ்சது ஐயாவோட பிறந்த நாளுக்கு என்னோட சர்வீஸ் பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கேன்.
ரொம்ப நல்லதுக்கா. vijayakanth அவர் வந்துட்டு எல்லாரோட மனசுலயும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அவரோட பர்த்டே, இந்த நாள் அதுமா அவர் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
சாப்பாடு அவர் இருந்து தான் இன்னைக்கு வரப்போகிற எல்லாத்துக்கும் வடை பாயசத்தோடு அவர் கையாலே பரிமாறிப்பார். அந்த பரிமாறுற அந்த கையை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அது போக அவர் செய்கிற நல்லது செஞ்சுட்டு தான் இருக்காங்க, அண்ணி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அவர் கையால் சாப்பிட முடியலங்கிற இது வந்து எங்களுக்கு எப்பவுமே இருக்கு. மறக்கலைல்ல, அவங்க மறக்காமல் இருக்கிறதே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
நான் அந்த ஊருக்கு வரும்போது ரொம்ப கஷ்டம், ஒரு வேளை சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டேன். பாண்டி பஜாரில் இருக்கும்போது அண்ணா வந்து பக்கத்து தெருவில் ஆஃபீஸில் இருந்தார். அப்போது அங்கே சாப்பாட்டுக்கு போனேன். அப்போது வேறு ஏதோ ஒரு படம் பண்ணியிருந்தார், சின்ன கவுண்டர் படத்தில். என்ன ஆர்கே உதயகுமார் அப்பா தான் என்ன கோம் துணி கட்டி ஓட விட்டார். இன்றைக்கே நான் 2-3 படம் பண்ணியிருக்கேன்னா அவர் கையில் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன். ஒன்றா நம்ம டாடா சும்மா காரில் தான் போவேன்.
vijayakanth அவர் யாருன்னு தெரியுமா?
அவர் இங்கே எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு போடுவார், எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவார்.
இந்த உதவின்னு கேட்டால் எல்லாருக்கும் செய்வார்.
இன்னைக்கு vijayanth அவர்களோட பர்த்டே, அவர் இந்த நாள்ல இல்ல அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு ஒரு வருத்தத்தை அளிக்குது உங்களுக்கு?
நாங்கள் இல்லைன்னு நினைக்கல, எப்போவுமே அவர் எங்கள் கூடவே இருக்காருன்னு தான் நினைக்கிறோம். எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வணங்கிட்டு தான் இருக்கோம். டெய்லியும் என் குலதெய்வம் எங்கள் அப்பா அம்மாவோட சேர்ந்து எங்கள் கேப்டனையும் வணங்கிட்டு தான் எங்களோட ஒரு ஒரு நாளையும் தொடங்குறோம். அதனால் கேப்டன் இல்லைன்னு இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே நாங்கள் நினைக்க மாட்டோம். கேப்டன் எங்கள் கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காருன்னு தான் நினைப்போம். அவர் கையால் சாப்பிட்லனாலும் அந்நியார் கையால் சாப்பிட தான் போகிறோம். அதனால் அவர் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கல. அவர் எங்கள் கூட தான் இருக்கார். மக்கள் இதயங்களில் வாழ்ந்துட்டு தான் இருக்கார். மக்களுக்காக தான் அவர் முழுக்க முழுக்க வாழ்ந்தார். ஸோ அவர் மக்கள் கூட தான் இருக்கார். என்றைக்குமே அவரோட ஆர மக்களோட தான் இருக்கும்.
கண்டிப்பா அவரை பத்தி மத்த அரசியல் தலைவர்கள் பேச மாட்டாங்க அப்படின்றது வந்துட்டு இல்லாத ஒரு விஷயம். யாரா இருந்தாலும் vijayanth அவர்களை பத்தி யோசிக்கிறதோ பேசாம இருக்கிறதோ நடக்காது. இப்போ ரீசெண்டா கூட vijay அவர்கள் அவரோட மாநாட்டுல vijayanth அவரை ரொம்ப குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு?
அது சந்தோஷம்தான், ஆனாலும் அது வருத்தத்துக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா வந்து அவர் இருந்தபோது வந்து அவர் பார்க்கல, அவர் இறந்தப்பவும் வந்து நினைவு நாளப்பையும் வந்து பார்க்கல. ஸோ இன்றைக்கி அவருக்கு அந்த உணர்வு வந்திருக்குன்னா அது எங்களுக்கு சந்தோஷம்தான்.
இன்னைக்கு என்னோட நேம் வந்து காந்தி.
அண்ணா, உங்க பேர் என்ன?
நான் அரும்பாக்கம். இந்த vijayanth கேப்டன் விஜயகாந்தோட மண்டபத்துக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. நான் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா 12 1 மணிக்கு வருவேன். வந்தேன்னா vijayanth மண்டபத்தில் அவரோட இதை அனுசரித்து வயிறார சாப்பாடு கிடைக்கும். வாழ்நாள் முழுதும் அன்னத்துக்காகவே சாப்பாடு போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர். இந்த பிறந்த நாளில் அவர் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். மக்களோட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கார்.
அவர் இன்னும் மக்களுக்கு நல்ல பெரிய நல்லது செஞ்சிருக்காரு. இன்னும் மக்களுக்கு இருந்திருந்தா இன்னும் நல்லா செஞ்சிருப்பாரு. கேப்டன் புகழ் வாழ்க. இன்னும் அவர் மாதிரி அரசியல் யாருமே இதுக்கு வரைக்கும் யாருமே வர முடியாது. எம்ஜிஆருக்கு அப்புறம் எங்க கருப்பு எம்ஜிஆர் vijayanth மட்டும்தான். புரட்சி கலைஞர் வாழ்க.
பெரம்பலூர் மாவட்டத்தை வந்து என் தலைவரை பார்க்க கேப்டனுடைய பிறந்த நாள் என் தலைவரை பார்க்க இன்னைக்கு வந்திருக்கேன் சாமி.
உங்களுக்கு vijayanth அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும்?
சாமி, நான் வந்து 10 வயசுல கேப்டன் ரசிகர் மன்றத்தில் சேர்ந்தேன் சாமி. 10 வயசுல கேப்டன் ரசிகர் மன்றத்தில் சேர்ந்தேன். எனக்கு நான் இன்னைக்கு 44 வயசு. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என் தலைவரோட தொண்டன் ரசிகன், என் தலைவர் என் அந்நியார்.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பிடிக்குங்க. ஏன்னா எங்கள் அப்பா வந்து நிறைய முற்போக்கு கருத்துக்களை நிறைய வந்து விஷயத்தை சொல்லி கொடுப்பாரு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட ரசிகன் கூட சொல்லுவேன் நான்லாம். ஏன்னா எங்கள் அப்பா மூலிமா ஒரு ஒரு படத்தையும் வந்து கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. மக்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு நல்ல படித்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் போனாலும் மக்களோட படுற கஷ்டத்தை நினச்சி நீங்கள் வந்து பின்னாடி வர சமுதாயத்துக்கு நீங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த கொள்கையை வந்து ஏற்று சின்ன வயசு தவசி படத்துலேருந்து தொண்டனாக இருக்கிறேங்க இன்னைக்கு வரலையும்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்து இருக்கேன். எனக்கு 29 30 வயசு ஆகுது. நான் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கேப்டன் ரசிகர். அதான் எனக்கு கேப்டன் ரசிகர்னு சொன்னோட எனக்கு அவர் உயிர். அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதன் கிடையாது. இன்னைக்கு அதோட முக்கியம் ஆகஸ்ட் 25 அவரோட பிறந்த நாள் வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாட சொன்ன ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் தான். அதே மாதிரி தமிழக அரசியலில் அவர் மாதிரியா ஒரு எதிர்கட்சி தலைவரோ இல்லை ஒரு வளர்ச்சி அவர் மாதிரி யாரும் அடைய முடியாது. காரணம் வந்து அவர் உதவிகள். முதல் வந்து சாப்பாடு. அவரை தேடி போகிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதுதான் அவரோட பழக்கமே. நிறைய தெரியும், நான் சொல்லணும் அவசியம் இல்லை. இருந்தாலும் ரசிகர்களுக்கு முக்கியம் கொடுப்பாரு. ரசிகர் தான் அவருக்கு உயிர். அதனால சில கேப்டனோட கூட இருந்தவங்க துரோகம் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன மாதிரி பாசமான உள்ளவங்க என்றைக்குமே எங்கள் கேப்டனையும் நினச்சிட்டு தான் இருப்போம், எங்கள் அந்நியாரையும் நினச்சிட்டு தான் இருப்போம். எங்கள் கேப்டனோட வாரிசுக்கு என்றைக்குமே நான் உண்மையாக இருப்பேன்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து அவரை தேடி போன யாருக்கும் சாப்பாடு இல்லைன்ற மாதிரி சொன்னதே இல்லை. அவர் கேட்கிற முதல் வார்த்தையே சாப்பிட்டீங்களா அப்படின்றதா இருக்கும்.
ஏன்றது செய்வோம் இல்லாதவருக்கு அவரு இதான் நிறையா இருக்குது. அவர் மாதிரி யாரும் வர முடியாது. அவரோட பிறந்தநாள் இந்த 73வது பிறந்தநாள் இவ்வளவு தொண்டர்கள், ரசிகர்கள், உங்களை மாதிரி பத்திரிகையாளர் வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. வேற இப்போ என்ன ட்ரெண்டிங்கு விஜயை பற்றி தான் போயிட்டுருக்கு.
ஆமா, நான் அவரும் வந்துட்டு மாநாட்டுல நம்மளோட கேப்டன் அவர்களை பத்தி பேசியிருக்காரு. அதுவும் அவரு பிறந்த ஊர்ல மதுரையில அவரை பத்தி பேசியிருக்காரு. அது எந்த அளவுக்கு சிறப்பு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது?
மதுரையில் கேப்டன் பிறந்த ஏரியா, அதனால் மதுரை என்றைக்குமே முதல் மாநாடே புரட்சி கலைஞர் கேப்டன் மதுரையில் தான் போட்டார். அந்த முதல் மாநாடு ரெண்டு திராவிட கட்சியுமே அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை இது வரைக்கும் போட்டது கிடையாது. கேப்டன் தேமுதிக தான் அந்த மாநாட்டில், அது எந்த அரசியல் கட்சி தலை சீமான் கூட இடையில சொன்னார், மதுரை மாநாடு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு. அதனால் வெற்றி கழக தலைவர் விஜய் இருக்காங்களா, அவங்க வந்து மதுரையில் போட்டிருக்காங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் புரட்சி கலைஞர் கேப்டன் வந்து அப்போ உள்ள டயத்தில் விஜயோட அப்பா அவர் தந்திரதேர் நல்ல எங்கள் கேப்டனுக்கு நண்பர், ஃப்ரெண்டு, அவர் நல்ல மனிதன், அவருக்கு நம்ம வாழ்த்துல தான் சொல்லணும். அதனால் அவர் அவங்க அப்பா நல்லவர். இவர் வந்து அந்த மதுரை மாநாட்டில் புரட்சி கலைஞர் vijayakanth மதுரை வந்தாலே எனக்கு அவர் ஞாபகம் தான் வருது. செந்தூரப்பாண்டியில் தூக்கி விட்டாரு. அதுக்கப்புறம் எத்தனையோ ஆகஸ்ட் வந்துச்சு, அவர் உயிரோடு இருந்தார். அப்போ வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாப்புல. அப்பயா வந்து உங்களால் பார்க்க முடியல. கேட்டால் எங்கள் அண்ணியாரை குறை சொல்கிறீங்க, எங்கள் அண்ணியார் தான் பார்க்க பர்மிஷன் கொடுக்கல, எங்களை உள்ள அவரை பார்க்கவே விட மாட்டாங்க அப்படின்னு. அதே இது விஜயப்பா வந்து பார்த்துருக்காரு. ஒரு நன்றி தான். என்றைக்குமே கேப்டனும் எதுவும் எதிர்பார்த்தது கிடையாது, நாங்களும் எதிர்பார்த்தது கிடையாது. அவர் வந்து அவருக்கு நீங்களாம் யாரும் உதவி பண்ண அவசியம் கிடையாது. ஏன்னா அவரு தான் உங்களை உதவி பண்ணியிருக்காரு. இது விஜய் மட்டுமே கிடையாது, நம்ம விஜயை மட்டுமே தாக்குறது இல்லை, தமிழ் திரையுலகமே கேப்டன் வந்து உதவி பண்ணியிருக்காரு. நடிகர் சங்க தலை இப்போ ஒன்று இருக்குன்னா அது கேப்டனால தான் இருக்குது. அந்த நடிகர் அந்த சங்கத்துக்கே பேரை வைக்கணும்னா கேப்டன் பேரை தான் வைக்கணும். அது வந்து யார் பேரை வைக்கிறான்னு விஷாலுக்கும் தெரில, நாசருக்கும் தெரில, அந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்காவே தெரில. ஏன்னா கேப்டன் வந்து அப்போ உள்ள காலகட்டத்தில் கட்சி ஆரம்பித்த புதுசில் அது வந்து நல்லா கடனாக இருந்தது. பல இது சூப்பர் ஸ்டாரு, உலக நாயகன், நிறைய பேர், அதான் பழைய கதைன்னு வச்சுப்போமே.
அதுதான் உண்மை. அதனால இந்த vijay வந்து கேப்டனுக்கு வந்து எந்த ஒரு நல்ல லாஸ்ட்டாக அவர் மறைஞ்சு கூட கோட் படத்தில் அந்த அந்த கோட் படம் ஓடின காரணமே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் தான். அதில் ஏஐல வந்து கேப்டனை வந்து ரொம்ப அதிகப்படுத்திட்டாப்புல vijay, ஓகேவா? அதனால வந்து என்னோட கருத்து என்னன்னா, இதில் நிறையா பேர் கேப்டன் ஃபோட்டோ வச்சு எம்ஜிஆர் ஃபோட்டோ வச்சு எம்ஜிஆரை வந்து நேசிக்கிற ஆள் எங்கள் தலைவர். அதனால் எம்ஜிஆரை நாங்களும் நேசிப்போம். அதனால் அடுத்த எம்ஜிஆர் அது வந்து அப்புறம் அடுத்த கேப்டன் சொல்கிறதுக்கு விஜய்க்கும் தகுதி இல்லை, அந்த வெற்றி கழக அந்த கட்சிக்கும் தகுதி கிடையாது. எங்களோட கேப்டனோட வாரிசு தான் எங்களுக்கு அடுத்த கேப்டன்.
உயிர் மாறி நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கிறேன். vijayakanth எப்பொழுதும் வருஷம் வருஷம் வருவேன். எனக்கு 15 வயசுலேருந்து அவர் தான் என்னுடைய உயிர், தெய்வம் எல்லாமே. நானும் அந்த அளவுக்கு இருக்கேன். ஆனால் அவர் அரசியலில் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணி அவர் இறந்தது தான் தமிழக மக்களுக்கு பெரிய இழப்பு. ஆனால் இன்னைக்கு அவரை நினச்சி எல்லா மக்களும் கண் கலங்குறாங்க. ஆனால் இது அன்னைக்கு சிந்திரிச்சு இந்த மக்கள் வந்து சிந்திச்சு அவருக்கு ஓட்டு போட்டு அவர் இன்னைக்கு சிஎம் சீட்டில் உட்கார்ந்தா இன்னைக்கு தங்கத்தட்டில் தாளாட்டுறனாரு, தங்கத்தட்டில் தாளாட்டி வராரு. ஆனால் ரேஷன் பொருள் கூட வச்சு வீட்டுக்கு வீடு வரும்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டாரு. அதுக்கு ஏளனம் பண்ணாங்க. ஆனா இதே இன்னைக்கு வந்து வீடு தேடி அந்த ரேஷன் பொருள் போறது அவர் போட்ட கட்டளை அன்னைக்கு. அந்த மாதிரி எவ்வளவோ மக்களுக்கு செஞ்சிருப்பாரு. ஆனா மக்கள் இழந்துருச்சு. இனி நானும் அந்த கட்சிக்காக இந்த மக்கள் சிந்திச்சு பார்த்து முரசு சின்னத்துக்கு ஓட்டு போட்டு மீண்டும் அவருடைய மகனாலும் ஒரு சட்டமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு இந்த மக்கள் தான் முடிவு எடுக்கணும். இந்த மக்கள் சிந்திக்கணும். இந்த மக்கள் சிந்திக்கணும்.
vijay அவர்கள் அவரோட ரெண்டாவது மாநாடுல vijayanth அவர்களை பத்தி பேசியிருந்தாங்க. இப்போ எல்லாரும் வந்துட்டு அடுத்த vijayanth அவர்கள் அப்படின்ற மாதிரி vijay அவர்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பாக்குறப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
எப்படியே இருந்தாலும் எவ்வளவோ எத்தனை பெரிய தலைவர்கள் வந்தாலும் எம்ஜிஆருக்கு பிறகு கேப்டன்னா கேப்டனுடைய நிழல்ல கூட யாரும் கால் வைக்க முடியாது. அவரு நிழல்ல கூட கால் வைக்க முடியாது. அது கேப்டன் நிழல்ல கூட கால் வைக்க முடியாது. ஆனா அவர் அண்ணன் சொன்னதுனால வாழ்த்துக்கள் தான். ஏன்னா அவரை வாழ வச்சவர் எங்காளு, என் தலைவர். அதனால அவர் நிழல்ல கூட யாரும் இருக்க முடியாது. அது உண்மையான வார்த்தை. தமிழக மக்கள் சிந்திச்சு பார்த்து முரசு சின்னத்துக்கு இந்த வாட்டி 2026 சட்டமன்றத்துக்கு எதிர்கட்சியானாலும் எங்க தலைவர் போகணும், இல்ல எங்க அந்நியார முதலமைச்சர் ஆக்கணும். இது தமிழக மக்கள் சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடணும்.
அந்த அளவுக்கு எங்க ரொம்ப அவர் இல்லாம எங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
கண்டிப்பா சார். சார் ஆக்சுவலா வந்துட்டு அவர் இருந்த வரைக்கும் அவரை பார்க்க வர எந்த மக்களுக்கும் அவர் வந்துட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்காம இருந்ததே இல்லை.
அவர் வந்து அவர் தேடி வந்தாலே முதல் நீங்க சாப்பிட்டீங்கன்னு தான் கேட்பார் அவரு.
இப்போ வரைக்குமே அது விடாம போயிட்டு தான் இருக்கு.
இப்போ வரைக்கும் ஆமா.
ஸோ அவர் இறந்துட்டாரு அப்படின்றத தாண்டி இன்னைக்கு அவரோட பிறந்த நாளை இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்றீங்க.
ம்
அண்ட் இப்போ மாநாடு vijay மாநாடுல கூட vijayanth அவர்களை வந்துட்டு குறிப்பிட்டு அவர் பேசியிருந்தாரு.
அண்ணன்னு சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன்னு சொல்லியிருக்காரு.
அதையும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் நல்லா இருக்கும்போது வந்து அன்னைக்கு வந்து அவரை பார்த்துருக்கணும். முடியாம அவர் வீட்டில் இருந்தார்ல, எங்க அண்ணன் என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசியிருக்கணும்ல. இன்னைக்கு வந்து எங்க அண்ணன் சொல்றதுக்கு அவர் சும்மா அரசியல் ஆதாயத்துக்காக வேண்டி அவர் பேசுறாரு. கேப்டன் விஜயகாந்தை வச்சு அவன் பேர் ஆகுறான், அவ்வளவுதான். அது வந்து செல்லுபடி ஆகாது. கேப்டன் எப்பயுமே உண்மையான தொண்டர்கள் இருக்கிற வரைக்கும் எதையும் அசைக்கவே முடியாது.
கண்டிப்பா vijayanth அவர்கள் நிறைய மக்களுக்கு நிறைய விதத்துல நல்லது பண்ணியிருக்காரு. அவர் இல்ல அப்படின்னாலும் அவரால நிறைய உதவிகளை பெற்று இன்னைக்கு நல்லா வாழ்ந்த நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க பார்த்த சில உதவிகள்?
எங்க அவர் செஞ்ச உதவிகள் வந்து அவர் ஏராளம், சொல்லவே முடியாது, இதே சொல்ல முடியாது, அதை கணக்கே கிடையாது. அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்றத தாண்டி பல படங்கள் நடிச்சிருக்காரு. அதுல உங்களுக்கு பிடித்த படங்கள்?
எங்களை பிடிச்ச படம் வந்து கேப்டன் பிரபாகரன். இப்போ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அவர் அதே நீங்கள் நேற்று அழுதுட்டோம்.
என் உயிருக்கு மேலே பிடிக்கும், என் அம்மா அப்பாவுக்கு மேலே பிடிக்கும். எனக்கு அம்மா அப்பா எல்லாமே அவர் தான். எனக்கு அம்மா அப்பா கிடையாது, எல்லாமே அவர் தான். அந்தளவுக்கு அவரை பிடிக்கும். அதுக்கு சாட்சியும் தான் லைனில் நிற்கிறாங்கல்ல, இவங்க தான் சாட்சி. 157 படம் நடிச்சிருக்காங்க. எல்லாமே சமுதாயத்துக்கு ஒரு கருத்துள்ள படமாக தான் நடிச்சிருக்காரு. எதுலையுமே ஒரு வில்லனாவோ ஒரு தவறான சித்தரித்து எந்த படமும் நடித்ததில்லை. உண்மையாக நடிச்சிருக்காரு, உண்மையாக உழைச்சாரு, முன்னுக்கு வந்தார். முன்னுக்கு வந்து தான் சம்பாரித்த படத்தை தான், நான், எனது, என் குடும்பம், என் ஃபேமிலி, என் ஊர் அப்படின்னு இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள், தமிழகம், என் மக்கள் அப்படின்னு சொல்லி மக்களே மக்களேங்கிறது மாதிரி எல்லா மக்களுக்கும் அவர் உதவி பண்ணார். சம்பாரித்த பணத்தை போனால் வாரி இறைச்சார். இன்னைக்கு 250 கோடி, 150 கோடி, 100 கோடிலாம் வாங்குறாங்க. அன்னைக்கு அவர் வானத்தை போல படத்தில் தான் 1 கோடியாக வாங்கினார். அதுலேயே அவரை சொந்தமாக ஆஸ்பத்திரி வச்சு நடத்தினார். சம்பாரித்த பணத்தெல்லாம் ஆஸ்பத்திரியில் போட்டு வர்ற டாக்டர், அந்த மெஷின், அந்த மெட்டீரியலுக்கெல்லாம் காசை கொடுத்து இவர் சம்பாரித்த பணத்தை போகிறான் அதில் தான் போட்டார். போட்டு மக்களுக்கு தான் உதவி பண்ணார். கவர்மெண்ட்டில் கூட அன்றைக்கெல்லாம் 90லலாம் பார்த்தீங்கன்னா 1.5 ரூபா சீட்டு, 1 ரூபா சீட்டு. என் தலைவர் ஆஸ்பத்திரியில் அதுவும் கிடையாது, ஃப்ரீ. அந்தளவுக்கு சொந்தமாக இலவச ஆஸ்பத்திரியை வச்சு நடத்தினவர் என் தலைவர். இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, 7 லட்சம் பேர் வந்தாங்க, 8 லட்சம் பேர் வந்தாங்க. 2005 தோப்பூரில் மாநாடு 30 லட்சம் பேர். நானும் அங்கே போயிருந்தேன். அப்போல்லாம் நான் கொஞ்சம் வயசுக்கு சின்ன பையன். 30 லட்சம் பேர் அங்கே இருந்தாங்க. ஒரு வழியே தெரியாமல் மதுரையில் படுத்து கிடந்து வந்த காலங்கள்லாம் உண்டு. இன்றைக்கி எல்லாரும் பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து என் அண்ணன் அவங்க அவங்கங்கிறாங்க. 6 வருஷம் முடியாமல் இருந்தார், 2 வருஷம் முடியாமல் இருந்தார். அப்போல்லாம் வந்து யாரும் வந்து எட்டி கூட பார்க்கல. செத்தன்னைக்கு பேருக்கு வந்துட்டு போனாங்க. A1ல படத்தில் காட்டணுங்கிறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு போனாங்களே தவிர மனசால இல்லை. இன்னைக்கு கேப்டன் பேரை சொல்லாமல் யாராலையும் அரசியல் பண்ண முடியாது, வேற வழி இல்லை. அவர் இல்லாமல் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கேப்டன் ஒரு பக்கபலமாக ஒரு 4 தூண் இருக்குன்னா அதில் ஒரு சேரில் 4 கால் இருக்குன்னா அதில் ஒரு சேர் கேப்டன், ஒரு கால் கேப்டனாக தான் இருப்பார். அவர் இல்லாமல் அந்த சேர் நிற்காது. அதுதான் முதலமைச்சரோடது. அந்த நாற்காலிங்கிறத சொல்ல வர்றேன்.
கண்டிப்பா இன்னைக்கு அவர் இல்ல, அவர் எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க?
அதுக்கு சொல்ல வார்த்தைகளே கிடையாது. வரும் இந்த பிறந்தநாளை ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடியே வறுமை ஒழிப்பு தான் சொல்லி என்ன ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கறது, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 25 லட்ச ரூபா பணம் கொடுக்கறது, இந்த முதியோர் இல்லத்துக்கு பூரா பணம் கொடுக்கறது, லிட்டில் ஃப்ளவர் பள்ளிக்கு பணம் கொடுக்கறது, எம்ஜிஆர் காது பள்ளிக்கு பணம் கொடுக்கறது. ஏன்னா அது அப்போ மட்டும் இல்லை, என் தலைவர் இருந்த வரைக்கும் சரி, உடம்பு சரியில்லாமல் இருந்தப்பவும் சரி, இப்போ இறந்துட்டு இப்போவும் சரி, என் தலைவர் அன்னியார் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் நடிச்ச சேர்த்து வச்ச பணத்தெல்லாம் யாருங்க கொடுப்பா? சேர்த்து வச்சு எனக்கு கோடி கோடி எத்தனை கோடி இருக்கு, யாரா கொடுக்குறாள் சொல்லுங்க. ஏன் கொரோனாவில் செத்து போனாங்க, எத்தனை லட்சம் பேர் செத்தாங்க. ஏன் ஒரு அரசியல்வாதிகிட்ட ஒருத்தன்ட்ட வீடு நிலம் எதுவுமே இல்லையா? தலைவன் தான் காலேஜில் போச்சுக்கணும்னு சொன்னார். வேற யாரு சொன்னா சொல்ல சொல்லுங்க பாப்போம். சும்மா இன்னைக்கு பேருக்காக கேப்டன் அது இதெல்லாம் சொல்றதெல்லாம் இது கிடையாது. ஏன்னா மனசால இருக்கணும், மக்களுக்கு உதவி செய்கிறது அந்த பப்ளிக்காக இருக்கக்கூடாது, மனசால இருக்கணும். 25-50 கோடி ரூபா நிலத்தை மதுரையில் கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு 50 குடும்பமே இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு பேப்பரில் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த மனசு யாருக்கு வரும்? நீங்கள் கொடுப்பீங்களா? யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ உள்ள எத்தனை கோடி இருந்தாலும் ஒரு 50 கோடியை கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாழ்ந்த மனுஷன் இவர். இவரையெல்லாம் அவங்க மிஸ் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து கூடி நிற்கிறாங்க கூட்டமாக. என்ன?